மும்மொழி கொள்கையும் தேசிய கல்விக் கொள்கையும் புகுத்த வேண்டும் அப்படின்ன உடனே அதற்கு ஒத்துக்கொள்ள மறுத்துவிட்டது. தேவையில்லை, இது மும்மொழி கொள்கையை எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு தமிழக அரசு மறுத்துவிட்டது. இப்போ என்ன பண்றாங்க? பிஎம் ஸ்ரீ திட்டம், பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டம் இப்போ வந்துச்சு. இதை வந்து எதோடு சம்பந்தப்படுத்துகிறார்கள்? இந்த எஸ்எஸ்ஏ சமக்ர சிக்யா அபியான் அப்படின்ற அந்த திட்டத்தோடு சம்பந்தப்படுத்துறாங்க. பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் திட்டங்களை அனும அமல்படுத்தாததால இந்த எஸ்எஸ்ஏ திட்டத்தின்படி வரக்கூடிய ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கான பணத்தை கொடுக்க மாட்டேன் என்று முரண்டு பிடித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. இன்றைக்கு வந்து அவருடைய அந்த பேட்டி ஆணவத்தின் உச்சகட்டம். சட்டத்தில் இடமில்லை என்கிறார். அவரை வந்து எப்படி டிஸ்கிரைப் பண்ணதுன்னு தெரியல. தற்குறி என்று டிஸ்கிரைப் பண்றதா, இல்ல ஒரு ஒன்றிய அமைச்சர் இப்படித்தான் <clears throat> தான் தோன்றித்தனமாக பேசுவார் என்று எடுத்துக்கொள்வதா என்று நமக்கு தெரியவில்லை. எந்த சட்டம்? கல்விக் கொள்கை என்ன ஒன்றிய அரசு இயற்றிய சட்டமா?